அழகிங்க வா, வாடா, நீ வா, நீ தான் போடணும் வா. ஃபர்ஸ்ட் சாரி நீ போட்டாதான் எங்களுக்கு ராசி வா. என் அழகி வந்து நீ போடுவா பாருங்க ஃபர்ஸ்ட். இதை வேற போட்டுட்டு இவளை கட்டி வேற பிடிச்சுக்கணும். அழகி போட்ட சாரி நீ. இங்க வா தங்கம், இப்படி வா. கையை விடு, கீழே விடு, கையை கீழே விடு, கீழே விடு. அது விட்டுரு, அது கையை கீழே விடு. இங்க பிடிச்சுக்கோ.
Very good.
அழகி ஹாய் சொல்லல. என்ன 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 ஒண்ணுமே சொல்ல.
Thank you.
தேங்க்யூவா? என்னென்ன சொல்லிட்டு போறா பார் தேங்க்யூன்னு. So beautiful temple design with நடுவுல. வா வா வா. ஏண்டா இத்தனை நாள் உங்க புடவை வந்தோட எத்தனை வாவு போடுறீங்க? இதெல்லாம் சொல்லி வச்சு ட்ரைனிங் அவங்களுக்குலாம். பல்லு அண்ட் பிளவுஸ் ரேட் என்னப்பா?
850 ma'am.
850 மட்டுமே. வா வா வாவ்னு ஒரே சவுண்டா இருக்கு பாருங்க. ஆனா நிஜமாவே வாவ் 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 தான். எங்க அழகி சொன்ன மாதிரி அழகு சாஃப்ட். 850
Tamil Nadu free
Tamilnadu. என்னவா?
Red கலரா?
Red colour. Wow, நிறைய கத்துக்கிட்டால இவ பேசுறா நல்லா. ரெட் கலர் இதெல்லாமே சுட சுட புக்கிங். தெறிக்க விடுவோமா? இது கிரீன் வித் பிளாக். இதுக்கு மேல நான் ஏஎம்ஆருக்கு ஃபோன் பண்ணலங்க, ஆளை வச்சு தூக்கி விடுவாங்க போல இருக்கு. அத்தனை ஃபோன் கால் வந்துருச்சு. இந்த போறேன் போறேன். பல்லு அண்ட் பிளவுஸ் இதுவும் 850 தான் மேம்.
850.
இப்ப எனக்கு தெரிஞ்ச பாவை துகில் எல்லாருக்குமே தெரியும். பாவை துகில் சொல் பாப்பா, பாப்பா பாவை துகில் சொல்லு. ஏதோ சொல்றான். இதுதான் ரெட் ரெட் ரெட். இது வந்து என்ன கலர் அப்படிலாம் கேட்டுறாதீங்க. Cost of ma'am 850. இப்ப நான் காமிச்சது எல்லாமே ஒரே டிசைன் தான், ஆனா பிளவுஸும் கான்ட்ராஸ்ட்ல வரும். 850. எல்லா கலரும் கொடுத்துருக்காங்க இதுல. மேக்ஸிமம் நல்லா இருக்கு கலர் பாக்குறதுக்கே. ஏ இது என்ன ஸ்ட்ரைப்ஸ் பிளவுஸா? இது 850யா?
ஆமாம் ma'am, 850.
இது ஒண்ணுக்கு மட்டும் ஸ்ட்ரைப்ஸ் பிளவுஸ். இது ஒரே ஒரு சாரிக்கு மட்டும். ஆஹா, பியூர் சாஃப்ட். மல்லு மல்லு. இது என்ன மல்லு இல்ல, லேஸ் பார்டர். சூப்பரா இருக்கு மேம். நீங்க எந்திரிச்சு எல்லாம் எடுத்து வைக்கணும். பல்லு one blouse rate
850.
850. 1 மினிட்டா? பல்லு ஒன் பிளவுஸ் 850 மட்டுமே. இதெல்லாமே 850 தான் மேம். சுட சுட புக்கிங்க. நான் இப்ப கட்டினது இது
Yes ma'am. 499.
499 மட்டுமே. நான் கட்டின சாரி அந்த சாஃப்ட் சாஃப்ட் லெனன் சாரி. பல்லு ஒன் பிளவுஸ் 499 மட்டுமே. ஸ்ட்ரைப்ஸ் வரும், ஜெரி ஸ்ட்ரைப்ஸ். இதுவும் 499. அது வந்து இது 550.
அது ஃபைவ், அது 550.
ஓ, அது வந்து கோல்டு ஸ்ட்ரைப்ஸ், இது பிளெயின் Stripes.
Ah, plain.
அதனாலதான் வித்தியாசம் அது கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கா மேம்? வாவ், பிங்க்னு போட்டிருக்காங்க ஸ்ரீ சுதா மேம். ரொம்ப thanks டா. அப்படியே புக்கிங் போட்டுக்கலாமா? சூப்பரா இருக்கு.
599.
இந்த கலர் ஹைலைட் பண்ணுது, வேற லெவல். 599 தான் அது. ம்.
799.
இதுல சீக்வன்ஸ் மாதிரி ஒரு ஒரு இது ஸ்டிச் பண்ணிருப்பாங்க. பெரிய பெரிய சம்கீஸ், ஒரு மாதிரி யூனிக்கா இருக்கும்னு வச்சுக்கோங்க. 799. இது ஃபிளாரல் வரும், ஃபிளார் வரும். அந்த பிரிண்டே பார்க்க அவ்வளவு அழகா இருக்கும். பல்லு அண்ட் பிளவுஸ். இது 799.
899.
899 மட்டுமே இதெல்லாம். இது எல்லாமே 899 தான். 800. கேக்கிமா, our vendors who came with small child, now they are growing as our vendor grows higher. ஆமா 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 bro, yes bro. Beautiful colour இல்ல? அவ்வளவு அழகு கலர். சுட சுட புக்கிங் இது.
850.
850. இது ஐயோ, ரொம்ப அழகா இருக்கு. பல்லு அண்ட் பிளவுஸ் 850 தான். பல்லு பிளவுஸ் பாருங்க, பிளெயினா வரும். பாவை துகில் மேம், this is பாவை துகில். ரொம்ப அழகா இருக்கு. ஐயோ, வேற லெவல் ரா பாகுந்தி மேம்.
650.
பியூர் ஒரிஜினல் அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்றாங்க இதெல்லாம்.
650.
650 மேம். இது இவங்க வந்து கொண்டு வரது எல்லாமே காதி, காதி ஃபினிஷிங், கல்கட்டா. இது பெஸ்ட் ஜம்தானி மாதிரி வரும் பாருங்க. வீவிங்லேயே வரும் இந்த த்ரெட் ஒர்க் எல்லாம். பிளவுஸ் 799.
799.
நல்லா இருக்கு மேம். எல்லாமே அழகு கலர். கலர் தான் உங்களது ஹைலைட். 799 தான். பல்லு அண்ட் பிளவுஸ் வெறும் 799. அவ்வளவு அழகா இருக்கு கலர் பார்க்க. இதுல பார்டர் வந்து த்ரெட்டட் பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லோல த்ரெட் பார்டர். பல்லு அண்ட் பிளவுஸ் இது சூப்பர் சாஃப்ட்.
850.
850 மட்டுமே. அக்கா, என் குர்த்தி வந்து வில்மார்ட் மேம், சென்னை பொண்ணோடது. நான் அது ஸ்பான்சர்ஸ் போடுறேன். இந்த சாரி தான் கொடுக்கவே முடியல, அதான் உண்மை. கொடுத்துடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஒன் மினிட்டடா லைவா?
Like me.
Okay okay. பல்லு ஒன் பிளவுஸ் மினி லைவா? இது வந்து அழகா இருக்குல்ல?
750 ma'am.
ஐயோ, ரொம்ப அப்படியே இது சாஃப்ட். அது வெயிட்டும் இருக்காது, ஒன்றும் இல்லை. பாகும் புஜு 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 புஜுன்னு இருக்கும். 750. இது லாவெண்டர் கலர்ல இதுவும் அப்படியே சாஃப்டா இருக்கக்கூடிய special varieties. Only 750 border.
Blouse extra.
Blouse extra. உங்க பிளவுஸ் இதே மாதிரி கிரீன் எனக்கு தைச்சு வந்துருச்சு. இந்த வீக் போட்டுருவேன். புடவை வேணும்ல, பிளவுஸ் வச்சுட்டேன். இப்ப புடவை தேடிட்டு இருக்கேன். நம்ம புடவை இருக்கு.
சரி.
அழகா இருக்கக்கூடிய ஸ்பெஷல் வெரைட்டிஸ். பல்லு பிளவுஸ் வந்து ரன்னிங்ல வரும். பிளவுஸ் வேணும்னா எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி வாங்கிக்கலாம் இல்ல?
அந்த இதுல பிளவுஸ், இந்த ஐட்டத்துல பிளவுஸ் வரல மேம்.
வாங்கிக்கலாம். இதுக்கேத்த மாதிரி கொடுப்பாங்க. வரல, வித்தவுட் பிளவுஸ் தான் இது.
இது வித் பிளவுஸ்.
இது வித் பிளவுஸ். எவ்வளவு ரேட்டு?
இது 800.
800 மட்டுமே. இது வித் பிளவுஸ். இவங்களும் வித் பிளவுஸ் 800.
என்னப்பா உட்காரு.
நல்லா இருக்கும். இது வித் பிளவுஸ் தான். லாஸ்ட் டைம் சாரி வாங்கினேன் மேம். நீங்க சொன்ன மாதிரியே சேலை புஜுக்கு புஜுக்குன்னு இருக்கு மேம். ரொம்ப ரொம்ப சூப்பர் போட்டிருக்கீங்களா? டாப்னு போட்டிருக்கீங்களா? மதுரை என்றா எல்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருக்கு. I am also in மதுரைன்னு போட்டிருக்கு. ஏன்றா ஏலா இதே கிரே கலர் தான் மேம். கொடுக்க மாட்டாங்களே, கொடுக்க மாட்டாங்க. ஏய் என் ட்ரெஸ்ஸை விட்டுரு. இப்போ நான் ஒரு 5 நிமிஷம் ஸ்பான்சர் போட்டாதான் நிக்க முடியும் போல இருக்கு என் ட்ரெஸ்ல. எவ்வளோமா? ஐயோ இதெல்லாம் Pure அந்த ஜம்தானி 850.
850 ma'am.
ஆனா இதுதான் என்னன்னா செமி ஜம்தானி தான். ஆனா செம்மையா இருக்கு. பாப்பா வா வா, என்னடா வா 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 வாவ் சொல்லுங்க. மக்கள் சொல்ல சொல்றாங்க பாப்பாவை வாவ் சொல்ல சொல்லுங்க. இரு இரு வரேன். வந்தாலே வாவ் வாவுன்றாளே. உங்க கடை மட்டும் வந்தா என்ன பாப்பா வாவுன்ற? அப்ப மத்த கடையெல்லாம் பாவம் இல்லையா? எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டு போ. ஆ ஓகே, ஓடு ஓடு ஓடு, இப்படி போடி தங்கம். ஆ ஆ குர்த்தி சொல்றேன். இது எவ்வளவுமா?
8
இது ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
800 ma'am.
ஒரு help ma'am spark. Okay ma'am, இப்ப கேட்டுடலாம். இப்ப கேட்டு உடனே கிளியர் பண்ண சொல்லிடலாம். இது எவ்வளோப்பா?
800.
800 மட்டுமே. இதெல்லாமே இது ஜம்தானியோட பியூர் 950 மட்டுமே, வெறும் 950.
இது 950. 950 ma'am.
கீர்த்திமா அன்வான்ட் யாரா அது அன்வான்டே? ஏய் பண்ணலாம் மேம், அவங்க கடைக்கு நீங்க ஸ்ட்ரைட் பர்ச்சேஸ் பண்ணலாம். இருங்க ஒரு நிமிஷம். ஆ தூக்கிட்டேன் தூக்கிட்டேன் தூக்கிட்டேன்டா. டைரக்டா ஷாப்பிங் போய் பண்ணலாம் பண்ணலாம். இது 850 தானா?
650 ma'am.
650. இதெல்லாம் டாட்டட் பொல்கா டாட்ஸ். யா யா வரதா மேம்? அப்பா காரைக்குடி தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்த காலத்தில் வருடத்திற்கு குறைந்தது 5 மாணவர்களை இலவசமாக படிக்க வைத்தார். வேறுபாடு காட்டாமல் எங்கள் ஐவரோடு அவர்களையும் வளர்த்தார்கள். இன்று என் தந்தையின் 29ஆம் ஆண்டு நினைவு. ஐயோ அவர் எப்போ உங்களோட அவர் நான் சொல்வேன்ல, இப்ப இந்த இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவர் வந்து படிக்க வச்சாரு, எங்களை மாதிரி எங்களுடைய சகமா வளர்த்தாரு அப்படின்ற போது அவர் செஞ்ச ஒரு புண்ணியங்கள் எத்தனை வருடங்கள் ஆனாலும் சொத்து அழிந்தாலும் அழியுமே தவிர்த்து இது அவர் வந்து அழியாத சொத்தா சேர்த்து வச்சது அவர் செய்த புண்ணியங்கள் மட்டுமே. இதுதான் வந்து நான் எப்பவுமே சொல்றேன். நான் கிளியர் பண்ண சொல்றேன் மேம். பல்லு ஒன் பிளவுஸ் இது எவ்வளோடா?
750.
750. நல்லா இருப்பீங்க நீங்க. ஆஹா சூப்பர் த்ரெட்டட் பார்டரு, ப்ளூ கலர்ல சூப்பர் டூப்பர் நை. ஆமா மேம், எப்பவுமே நல்லா இருக்கும். பாவை துகில் எப்பவுமே சூப்பரா கொடுப்பாங்க.
650 ma'am.
650. இது பாருங்க, பெரிய பார்டரா இருந்தாலும் வெயிட் இருக்காது.
பாண்டியில ஷாப் ஓப்பன் பண்ண வருவீங்களா? இருங்க மேம், முதல்ல இன்னைக்கு நான் வீட்டுக்கு போயிடுறேன், அப்புறம் சொல்லிடுறேன். பல்லு ஒன் ப்ளவுஸ்.
599.
599. இதெல்லாமே வரேன்டா வரேன்டா, பாண்டிச்சேரியில தானே வரேன். 599, threaded border, பல்லு ஒன் பிளவுஸ். சுட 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 புக்கிங். 599. மேம் நல்லா இருக்கும் மேம், எப்பவுமே இவங்க வேற லெவல். தெறிக்க விடுறீங்க பாவை துகில். ஆனா நானும் சொல்வேன் வாரம் வாரம், இன்னைக்கு காதி தானா அப்படின்னு கேட்டா காதிலே புதுசு புதுசா கொண்டு வராங்க. அப்புறம் எப்படி போகும்? மனசை விட்டு போகாதே. இருமா, அடுத்த இந்த இது முடிஞ்சோடனே ட்ரெஸ்ஸை ஞாபகப்படுத்துங்க, முடிச்சுட்டு தான். இது 599 தான். ஆஹா.
850.
சாரி, இது இந்த பிளவுஸோட வரும் 850. இந்த பிளவுஸோட வரும்.